அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எல்லோர் மீதும் உண்டாவதாக. இப்பொழுது பாலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி ஐம்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. மூன்று மாதங்கள் நிறைவடைந்து விட்டன. இந்த யுத்தத்தினுடைய தாரதமியங்களை எல்லோரும் உற்று பார்க்க தொடங்கிவிட்டார்கள். இந்த நூற்றி ஐம்பதாவது நாளில் இஸ்ரேல் வலுப்பெற்றிருக்கிறதா அல்லது தளர்ந்து போயிருக்கிறதா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு இஸ்ரேலில் இருக் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை வைத்தே நாம் முடிவு செய்து விடலாம். இஸ்ரேலினுடைய யுத்த அமைச்சரவை தூள் தூளாக போனது என்று சொல்ல வேண்டும். இவர் பென்னி கேன்ஸ் என்பவர் நெதன்யாகுனுடைய உதவி இல்லாமலே, அனுமதி இல்லாமலே அவருடைய அமைச்சரவையில் இருந்து அவருக்கு தெரியாமல், அவருடைய கோஆர்டினேஷனும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு பயணம் செய்கிறார். அமெரிக்கா அவருக்கு அவரை வரவேற்கிறது, அவருடன் பேசுகிறது. உலகமகா படுகொலை இனப்படுகொலைகளின் தலைவன் பைடன் இப்பொழுது நான் நெதன்யாகு கூட பேசுவதில்லை என்று அறிவித்திருக்கிறார். அங்கே இருந்து கொண்டு நெதன்யாகுவோடு பேசுவார் என எதிர்பார்த்தவர்களெல்லாம் ஏமாந்தார்கள். நெதன்யாகு இந்த நாட்டிலே ரெண்டு பிரைம் மினிஸ்டர் இல்லை, ஒரே ஒரு பிரதம அமைச்சர் தான் இருக்கிறார், அது நான் தான் என்று இஸ்ரேலிலே கர்ஜித்து கொண்டிருக்கிறார். ஆக எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு அமைச்சர், மினிஸ்டர் ஆஃப் வார் என்று சொல்லக்கூடிய யுத்தத்தினுடைய அமைச்சர் எப்படி கருத்து வேறுபடுகிறார் என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்தது பென்கோர். இவர் அல் அக்ஸா பள்ளிவாசலில் அடிக்கடி குழப்பங்களை செய்பவர், ஒரு எக்ஸ்ட்ரீம் ஜூ என்று சொல்வார்கள், அதி பயங்கரவாத தீவிரவாத யூதன். அவன் என்ன செய்திருக்கான் பாருங்க. நேற்று இஸ்ரேலில் நடந்த ரகசிய கூட்டங்கள் பற்றிய, அதுவும் உளவுத்துறையினுடைய ரகசிய கூட்டங்கள் பற்றிய ஆவணங்களை வெளியே அனுப்பியிருக்கிறார். திருடி வெளியிலே அனுப்பியிருக்கிறான். எப்படி திருடி இருக்கிறான் என்று சொன்னால், அந்த கூட்டத்தில் எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள், என்னென்ன பேசினார்கள் என்பதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வெளியிலே அனுப்பியிருக்கான். அப்போ அங்கே எந்த அளவுக்கு அந்த லீக்டு பேப்பர்ஸ்னால இவன் செக்யூரிட்டி த்ரெட், அவன் செக்யூரிட்டி, அவனுக்கு இப்போ மினிஸ்ட்ரிக்கு பேர் மினிஸ்டர் ஆஃப் நேஷனல் செக்யூரிட்டி, அதாவது தேசிய பாதுகாப்பு அமைச்சர். இப்பொழுது சின்பெத் போன்ற உளவுத்துறை, சின்பெத்துங்கிறத அங்கே உள்ள உள்நாட்டு உளவுத்துறை, அது சொல்லுகிறது இவன் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஆபத்து, இவனை வைத்துக்கொண்டே இருக்கக்கூடாது, இவன் நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர் இல்லை, நேஷனல் டேஞ்சரஸ் மினிஸ்டர் என்று சொல்லுகிறார்கள். பதினாலு பேர் நேற்று இஸ்ரேலிய அமைச்சரவையில் இருந்து, அதுவும் குறிப்பாக யுத்தத்துக்காக அமைக்கப்பட்ட அமைச்சரவையிலிருந்து அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்று சொல்லக்கூடிய அந்த கங்காரியினுடைய செகண்ட் இன் கமாண்ட் வரைக்கும் உட்பட அனைவரும் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அப்போ இஸ்ரேலுக்கு சைக்காலஜிக்கலாகவும் மாரலாகவும் கொலாப்ஸ் ஆகி வருகிறது. இதை ஒரு ஆய்வாளர் இப்படி குறிப்பிடுகிறார். இஸ்ரேலுடைய நஷ்டங்கள் என்று பார்க்கின்ற போது முதல்ல ஹியூமன் லாஸ், அது எவ்வளவுதான் மறைத்தாலும் அதனுடைய இராணுவ வீரர்கள் ஆயிரக்கணக்கில் கொலை செய்யப்பட்டார்கள் என்ற உண்மையை அது மறைக்க முடியாது. அது லட்சக்கணக்கில் இல்லாமல் இருக்கலாமே தவிர, ஆனால் லட்சத்துக்கு கிட்ட அது எட்டி வரும். அடுத்தது காயம்பட்டவர்கள், இவர்களுடைய எண்ணிக்கை பல லட்சங்களை தாண்டுகிறது. அடுத்தது சைக்காலஜிக்கல் டிஸார்டர், இப்பொழுது மனநோய் மருத்துவமனையில் மட்டும் நாலு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஆங்காங்கே மருத்துவம் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். தினமும் அதில் வந்து மருந்து வாங்கி செல்பவர்கள், அவுட் பேஷண்ட் சொல்பவர்கள் இன்னும் நிறையவே இருக்கிறார்கள். குடித்தால் மட்டும்தான் வாழ முடியும், நிற்க முடியும் என்று சிலர் சிலர் இந்த ஆன்டி ஸ்ட்ரெஸ் மெடிசின் என்று சொல்லக்கூடிய, அதாவது மன அழுத்தங்களுக்கு எதிரான மருந்துகளை உண்டால்தான் வாழ முடியும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு ஹியூமன் லாஸ் மட்டுமல்ல, ஒரு சைக்காலஜிக்கல் லாஸ். இனி இஸ்ரேலினுடைய இராணுவத்தை எடுத்துக்கொண்டால் அவர்கள் கொத்து கொத்தாக ரிசைன் பண்ணுவதும் பைத்தியம் பிடிப்பதும் ஃபீல்டில் நின்றுட்டு நான் போய் சண்டை போட மாட்டேன்னு சொல்வதும் அந்த ஸ்பிரிட் அடி வாங்கிட்டு இஸ்ரேல் என்ற நாடு அது அகண்ட இஸ்ரேல் வேணுங்கிறது அடிவாகிவிட்டது. பாதுகாப்பு இல்லை. அடுத்த லாஸ் என்னன்னா பாதுகாப்பு இல்லை, பொருளாதார இழப்புகள். இந்த பொருளாதார இழப்புகள் யாரால வருதுன்னா ஹவுத்தீஸ்னாலையும் ஹிஸ்புல்லானாலையும் தான் வருகிறது. ஆனால் அமெரிக்கா பணத்தை அள்ளி கொடுக்கும், அது வேறு விவகாரம். இப்பொழுது அவர்களுக்கு இருந்த எல்லா பாதுகாப்பும் அடிபட்டு விட்டது. இனி நிம்மதியாக தூங்க முடியும், வாழ முடியும் என்ற நிலை இல்லை என்று வந்துவிட்டது. இதுதான் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய, இவையெல்லாம் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நஷ்டம். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு யுத்தம் நடந்து கொண்டு இருக்கும் போது நல்லது நடக்கிறதா கெட்டது நடக்கிறதா என்று பார்க்காமல் அமைச்சரவையில் எல்லோரும் எப்படியாவது அந்த யுத்தத்தில் எப்படி வெற்றி பெறுவது என்பதை தான் பார்ப்பார்கள். இங்கே என்னன்னா அவன் அவன் பிச்சுட்டு போறான். ஏன்னா அவ்வளவு லாஸ், அவ்வளவு நஷ்டம். நீ என்னதான் மறைத்தாலும் இது இனி உலக அரங்கில் உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், உலக அரங்கில் நீ பெரிய கொடுமையாளன், உன்னோட சேர்ந்த அமெரிக்காவையும் பிரிட்டனையும் அப்படித்தான் கணக்கு பார்க்கிறார்கள். இனி அமெரிக்காவிலிருந்து ஒரு புது பழி வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த யுத்தத்தில் பத்து இறந்ததில் பத்து பர்சன்ட் அமெரிக்காவை சார்ந்தவர்கள், பத்து விழுக்காடுகள் அமெரிக்காவை சார்ந்த இராணுவ வீரர்கள். ஆனால் அவர்கள் இஸ்ரேலுடைய பாப்புலேஷன்ல ரெண்டு பர்சன்ட் தான். அப்ப நாங்க தான் அதிகமாக உயிரை கொடுத்துருக்கோம் இஸ்ரேலுக்காக, இது தேவையில்லாதது என்று அமெரிக்காவில் ஒரு புது பிரச்சனை கிளம்பி இருக்கிறது. ஆக இது இஸ்ரேல் பக்கம் என்று சொன்னால், ஹமாஸ் பக்கத்தை பேசுகின்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் சொன்னால், நூற்றி ஐம்பது நாட்கள் தாக்கு பிடித்ததே மிகப்பெரிய சாதனை. கான் யூனுஸ், நான் அடிக்கடி உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், முதல் நாளிலிருந்தே, அதாவது இருபத்தேழு அக்டோபரில் இவர்கள் தரைவழி தாக்குதலை தொடங்கிய நாளிலிருந்து கான் யூனிஸை பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்னால் அக்டோபர் எட்டிலிருந்தே கான் யூனிஸ் பகுதிகளில் வான்வழி தாக்குதலை தொடங்கினார்கள். கான் யூனிஸ் இன்னும் வெற்றி கொள்ளப்படவில்லை, அங்கிருந்து தோற்று ஓடி இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது நாளில் என்ன செய்த? எதையுமே நீ சாதிக்க முடியவில்லை. கான் யூனிஸ் இன்னும் பேச்சு. இப்பொழுது நீ சீஸ்ஃபயர் சீஸ்ஃபயர் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார். நேற்று என்ன ஆயிருக்கு? நேற்றும் நிறைய தாக்கி இருக்கிறார்கள் இந்த பாலஸ்தீன ரெசிஸ்டன்ஸுங்கிறவங்க. அதை பாலஸ்தீன அந்த ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குறையாமல் ஒரு முந்நூறு பேரை பிணமாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் பேரிகேட்டட் ஹவுஸில் இருந்தாலும் சரி, அதாவது இராணுவ வீரர்கள் வந்து அங்கே சண்டை போடுறது இல்லை, அவன் பாட்டு படுத்து கிடக்கான், ஒரு விரக்தியில் இருக்கிறாங்க. நான் சொன்னல அவங்கள்ட்ட அந்த வார்த்தை க கடுமையான வார்த்தை, நாங்கள் எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே மரணிப்பதை பார்க்கிறோம், நாங்களே மரணிப்பதை பார்க்கிறோம், நமக்கு இன்னும் சாவுதாண்டா வேற வழி இல்லைன்னு இப்படி கொண்டு புஷ் பண்ணி வச்சுக்கிட்டு அவனை திரும்பியும் வர விடாம வந்து எப்படியாவது யுத்தத்தை சஸ்டைன் பண்ணணும்னு சொல்லி நீ என்ன சாதிக்கிற? ஒன்றும் இல்லை, எந்த லாஸும் இல்லை. இப்போ மூவாயிரத்தி ஐநூறுக்கு முப்பதாயிரத்துக்கு முப்பதாயிரத்தி ஐநூறு அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு மூன்று நாட்களாக உணவுப் பொருட்களுக்காக காத்து நிற்பவர்களை நீ கொலை செய்து கொண்டு இருக்கிறாய். இதை மைனஸ் பண்ணி நீ எத்தனை ஹமாஸ் வீரர்களை கொலை செய்தாய் என்ற பட்டியலை இடு. அந்த ஹமாஸ் போராளிகள் எத்தனை இஸ்ரேலுடைய இராணுவத்தினரை கொலை செய்தார்கள் என்பதை பட்டியலிடு, உன்னுடைய உண்மை தெரிந்துவிடும். நேற்று மட்டும் முன்னூறு அள்ளிட்டு போயிருக்க. எங்க எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் டெட் டெட் வூண்டட் தான் இருக்கிறாங்க. இனிமே உனக்கு இஸ்ரேலில் நேற்று ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கு. அது என்னன்னா, ஹிஸ்புல்லா மார்காலியத் என்ற ஒரு மிலிட்ரி பேஸை அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஹீப்ரு மொழி பத்திரிகைகள் அத்தனையும் இதை பற்றி தான் பேசுகிறது. அந்த அட்டாக்கு அதோட நிற்கல, அது இந்த நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி தான் அதனுடைய பொருளாதார பாதுகாப்பு மையம், எக்கனாமிக் செக்யூரிட்டி சோன் என்று இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், இஸ்ரேலிய பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த எக்கனாமிக் செக்யூரிட்டி சோனில் என்ன நடந்தது என்று சொன்னால், நேற்று அரைகுறையாக இருந்த ஃபேக்டரிஸை மூடிட்டு பெரிய லாஸோட வெறுங்கையோட வந்து டெல்லவில நிற்கிறான். யாராவது உதவி செய்ய மாட்டேலான்னு. பெரிய பெரிய கோடீஸ்வரன்லாம் என்ன செய்ய, அங்கே ஃபார்ம் வச்சிருந்தவன், விவசாய பண்ணை வைத்திருந்தவர்கள், விளைநிலங்களை வைத்திருந்தவர்கள், அதெல்லாம் அவங்க லேண்டு கிடையாது. அது அன்னைக்கு சொன்னானே, we are living in Hassan Nasrullah's லேண்டுன்னு. ஹசன் நஸ்ருல்லாவுடைய பூமியில் தான் நாம் விவசாயம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. அங்கே பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டு அவர்கள் மீண்டும் டெல் அவிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ டெல் அவிவினோட சீனரியை நீங்கள் பார்த்தா நூற்றம்பது நாளையில் அவ்வளவும் அகதிகள் டென்ட் போட்டு குடியிருக்கிறான். ஏழு லட்சம் எட்டு லட்சம் அகதிகள் அங்கே சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் பார்டருக்கு போங்க, குழந்தைகளுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது டாலரு, பெரியவங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூறு டாலரு. போங்க, நாங்கள் போய் குடியிருங்கிறான். எப்படி குடியிருக்க முடியும்? அவங்க அறுநூற்றி இருபது, நேற்று வரைக்கும் அறுநூற்றி இருபது குடியிருப்புகளை இடித்திருந்தார்கள். இப்பொழுது ஒரு எண்பதை கூட சேர்த்துருக்காங்க. அது போயிட்டு எழுநூறுக்கு மேலே குடியிருப்புகள் அழிந்து போய்விட்டது. எங்கே போய் குடியிருப்பான்? அந்த ரபுல்ஸில் குடியிருந்தானா அடிச்சு போடுவான். ஆக இஸ்ரேலு, நார்தன் இஸ்ரேல் வந்து போன மாதிரி தான் தெரியுது, கையை விட்டு போய்விட்டது என்பது போல இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளே சொல்லுகிறார்கள். கேன்ஸ் அங்கே எதுக்கு போனாருங்கிற விஷயம் வெளியில தெரியல. அவன் அவரை சந்திச்சாரு இவரை சந்திச்சாருன்னு சொல்றாங்க. நெத்தன்யாகு கேட்குறான், எனக்கு தெரியாம ஒரு அமைச்சர் இங்கிருந்து வருவான், நீங்க அவனை எப்படி ரிசீவ் பண்ணீங்கன்னு. நாங்க தான் ஏன் வர சொன்னோம்னு சொல்றான். அது ஒருவேளை கேன்ஸ் இங்கே வரமாட்டான், பின்னி கேன்ஸ் இங்கே வரமாட்டான், அல்லதான் வரும்போது இங்கே நெத்தன்யாகு இருக்க மாட்டான்ங்கிற மாதிரி பேச்சு போகுது. ஆக அடுத்து இந்த சாப்பாட்டு காத்திருக்கிற கூட்டங்களை வந்து மீது குண்டு வீசுகிற பழக்கத்தை இன்னும் வைத்திருக்கிறார்கள். இந்த யூதர்களுக்கு ஒரு வரலாற்று பாடம் நினைவிருக்கும்னு நினைக்க, நினைவு இருக்காது இப்போ. ஆனால் அது ரொம்ப ரீசெண்டாக நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுகளில் நாப் நாற்பத்தி அஞ்சு வரை இனப்பட இனப்படுகொலை நடந்தது ஜெர்மனியில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் இவங்களை படுகொலை செய்ய போகும்போது, அதாவது தேடி தேடி நாசிகள் கொலை செய்தானு. கூட்டு படுகொலைக்கு முன்னாடி நடந்தது இது. தேடி தேடி கொலை செய்தானோ. ஒரு கட்டத்தில் இவனோட எப்படி கொள்ளை அடிக்கிறது, எப்படி ஒரே இடத்துல வச்சு கொ கொலை செய்கிறதுங்கிறதுக்கு அவனை என்ன பண்ணானு சொன்னால், யூதர்களே நீங்கள் ஒரு இடத்தில் வந்து கூடி விடுங்கள், அங்கிருந்து உங்களை ஏதாவது நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம், போய் பொழைச்சிக்கிடுங்க, இங்கே இருக்காதீங்கன்றான்.
குறிப்பாக அங்கேருந்து போலண்டுக்கு தான் இன்னும் போக முடியும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, ஓடி போயிருங்க, உங்களை எங்கேயாவது அனுப்பி விட்டுறோம், இங்கே இருந்தால் கொலை செய்வோம், கொள்ளையடிப்போம், கொள்ளையடிப்போம், அப்புறம் கொலை செய்வோம் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வீட்டிலிருந்து வரக்கூடிய என்ன எப்படி வருவான்? எதெல்லாம் அவனால் எடுத்துகிட்டு வர முடியுமோ அது அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு வருவான். அப்படி எடுத்துகிட்டு வந்து நிற்கும் போது அவ்வளோத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு ஈஸியாக போச்சு. ஒரே இடத்துல விட்டு கொள்ளை அடிச்சுட்டு உங்களை கொலை செய்தான். இது உங்களுக்கு நினைவிருக்குமா என்று தெரியவில்லை. இன்னைக்கு ஜெர்மனி வந்து இந்த கூட்டுப்படுகொலைகளுக்கு உதவி செய்து, அன்னைக்கு உனக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது, இன்னைக்கு பசிக்கு கியூவில் வந்து நிற்கக்கூடிய மக்களை நீ தாக்கி கொண்டு இருக்கிறாய், ஆனால் இதை விட கேவலமாக உன்னை கொன்னான். அதை நான் தனி வீடியோவில் சொல்கிறேன். ஆக சகோதரர்களே, அடுத்து இந்த உர்வா சொல்லக்கூடிய United Nations Relief and Works Agency இருக்குல்ல, அதனுடைய ரிலீஃப்ல இருந்தால் மக்களுக்கு சாப்பாடு கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இது உடனே இஸ்ரேல் வந்து ஒரு பொய்யை கட்டி விட்டது. ஏழு அக்டோபரில் இந்த உருவாவுடைய ஆட்களும் உண்டு, அதனால் உருவாவுக்கு ஃபண்டு கொடுக்க கூடாது. உடனே அமெரிக்காவில இருந்த எல்லா நாடுகளும் முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போது உருவா ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு கேட்டிருக்கு உலக நாடுகளிடம் இந்த காசாவுக்கு உதவி செய்வதற்கு. ஒரே நாளில் ஒம் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு மில்லியன் டாலர் வந்து குவிந்திருக்கிறது. அப்போ இப்போ அமெரிக்காவுக்கு என்ன இது இருக்குன்னா ஒன்றும் இல்லை. நீ கொடுக்குற பணத்துக்கு அதிகமான உயிர்களை கொலை செய்கிறது, உலக நீதிமன்றத்தை கையில் வைத்துக் கொள்வது, ஐக்கிய நாடுகள் சபையை கையில் வைத்துக் கொள்வது, நூற்றி ஐம்பது நாளாக படுகொலைகள் நடக்குத. என்ன என்ன இந்த உலக நாடுகளில் உள்ள அமைதி பூங்காவை உருவாக்குவோம் என்று வந்தவர்களெல்லாம் என்ன செய்துக்கிட்டு இருக்காங்க? இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ன செய்துக்கிட்டு இருக்கு? புட்டினுக்கு நாலு நாளையில் சம்மன் அனுப்பி வாரண்ட் அனுப்புனீங்களே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இங்கே என்னாச்சு? நெத்தன்யாகுவுக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ உலகத்தில் உள்ள அத்தனை அமைப்புகளும் தோற்றன. ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் மட்டும்தான் வெற்றி பெற்றது என்பதே உண்மை. யுத்த காலத்தை பற்றி சொல்லணும்னா நேற்று கான் யூனிஸ்ல பயங்கரமான சண்டை, நிறைய பணங்களை அள்ளி சென்று இருக்கிறார்கள் இஸ்ரேல். இப்போ அவங்க அங்கே சண்டை போட வர்றதில்லை இஸ்ரேல் அவர்கள், சா சாவை தான் வரான். அவனுக்கு தெரியுது நம்ம இதில் தப்பிக்கவே முடியாது, அதனால ஏதாவது பிணங்களை காட்ட வேண்டுமே என்று அப்பாவிகளை கொலை செய்கிறார்கள். அடுத்து ஹவுத்தீஸ் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் பொருளாதார ரீதியாக நாசமாகிட்டு, பொருளாதார பாதுகாப்பு என்பது இனிமேல் அவர்களுக்கு இல்லை என்று ஆக்கிவிட்டது. அடுத்தது ஹவுத்தீஸ். ஹவுத்தீஸு நேற்று இஸ்ரேலுடைய ஒரு கப்பலை அடித்திருக்கிறார்கள். அது வந்து எம்எஸ்சி ஸ்கை ஆஃப் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய எம்எஸ்சி ஸ்கை என்ற கப்பலை அடித்திருக்கிறார்கள். எண்பத்தெட்டு நாட்டிக்கல் மைலில் லைபீரியா கொடியோடு வந்த ஒரு இஸ்ரேலிய கப்பலை அடித்திருக்கிறார்கள். ரெண்டு இஸ்ரேலிய கப்பலை அடித்திருக்கிறார்கள். அதோட அமெரிக்கானுடைய வார்ஷிப் ஒரு மூணு தான் அடிச்சிருக்காங்க. உடனே அமெரிக்கா கோவம் வந்து நாலு இடத்துல கொண்டு போய் குண்டை போட்டிருக்கான். அங்கே கேஷுவாலிட்டி எதுவும் வந்ததாக இதுவரைக்கும் தகவல் இல்லை. ஹவுத்தீஸு ஹேஷோ கேஷுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய இந்த பிணங்கள் விழுந்தால் அதை உடனே சொல்லுது, அது தாக்குதலில் இவ்வளோ பேர் ஷஹீதானாங்கன்னு சொல்லுவது வழக்கம். அதே மாதிரி லெபனானும் சொல்லும், லெபனானுக்குள்ளாலேயும் தாக்குதல் நடந்திருக்கு, ஆனால் அங்கே ஒரு ஃபேமிலியில் சிலர் காயம்பட்டதாக தகவல் இருக்கிறது. அவ ஹவுதீஸ் வந்து எழு எண்பத்தெட்டு நாட்டிக்கல் மைல்ஸில் ஒன்று, எழுபது நாட்டிக்கல் மைல்ஸில் ஒன்று, ரெண்டு எக்ஸ்ப்ளோஷன். அதாவது இந்த United Kingdoms Mediterranean Transport Organisation என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இவங்க வந்து நேராக கப்பலை அடிக்க மாட்டேங்கிறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு எக்ஸ்ப்ளோஷன், அது கப்பலை தலைகீழாக கவுத்து விட்டுருது. அப்போ இவங்க என்ன மாதிரி ஆயுதங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அதே மாதிரி ட்ரோன்ஸு நேற்று ஏழு ட்ரோன்ஸை பிடிச்சி அப்படியே அமுக்கி வச்சுருக்கான் ஹவுதீஸு, அமெரிக்காவில் இருந்து வந்ததை. அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதலுக்கு ஹவுதீஸ் ஆன்சர் இருக்கு. ஏற்கனவே சொன்னது போல ஹவுதிஸ்டே சிரியாட்டே இருக்கக்கூடிய அந்த ஆன்சர் இந்த காசாவில் போராடுகின்ற போராளிகள் குழுக்கு கையில் கிடைத்து விட்டால் நிறைய மரணங்கள் குறைந்திருக்கும். ஆக ஹவுதீஸு நேற்று நேற்றும் ரெட்சி எனக்குத்தான் என்பதை அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அமைதியாக போகின்ற கப்பல்களுக்கு, இஸ்ரேலுக்கு போகாத கப்பல்களுக்கு, அமெரிக்காவோடு தன்னை கைகோர்த்து கொள்ளாத கப்பல்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்பதை தொடர்ந்து அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள். அடுத்தால சீஸ்ஃபயர். சீஸ்ஃபயருக்கு நம்ம வந்தோம்னா, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வந்தோம்னா, இஸ்ரேல் வந்து மண்டியிடுகிறதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஹமாஸ் எத்தனை போராளிகளை நீங்கள் விட வே எத்தனை சிறைவாசிகளை விட வேண்டும் என்று சொன்ன சொல்லுகிறதோ சொன்னார்களோ அவர்களை எல்லாம் நேற்று நாங்கள் எகிப்தில் ஒப்படைச்சிட்டோம்னு சொல்கிறாங்க. எகிப்தில் ஒப்படைச்சிட்டோம். ஆனால் ஹமாஸ் இப்போ ஒரு புது நிபந்தனை போடுகிறார்கள். அதாவது இந்த சீஸ்ஃபயர் காலங்களில், போர் நிறுத்த காலங்களில் இந்த ஐநூறு குடும்பத்தினர், ஐநூறு பாலஸ்தீன குடும்பத்தினர் நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய வடக்கு காசாக்கு போவதற்கு அனுமதி தர வேண்டும். ஏனென்று சொன்னால் நார்தன் காசா வந்து ஹமாஸு கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனால் மக்கள் அங்கே போகக்கூடிய பாதையில் நீ குண்டு போடுற. இந்த மக்கள் கன்ஜஸ்டடாக வந்து சதர்ன் காசாலையும் இப்பொழுது ரஃபாலையும் குடியிருக்கிறார்கள். இந்த போர் நிறுத்த காலங்களில் டெய்லி ஐநூறு ஃபேமிலி அங்கே போனோம், உணவுப் பொருட்கள் ஐநூறு ட்ரக்கு போகணும் என்று, உணவுப் பொருட்கள் ஐநூறு ட்ரக்கு போகணுங்கிறத அப்போதே வைத்த நிபந்தனை. இப்பொழுது இப்படி ஒரு நிபந்தனை வைத்திருக்கிறார்கள். இதை நெதன்யாகு சொல்கிறான், எங்களுக்கு நித்த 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 நித்தம் நீங்கள் வந்து புது நிபந்தனைகளை போடுகிறீர்கள் என்று நெதன்யாகு சொல்லுகிறான். இது நிபந்தனை அல்ல. இதே ஒரு போர் நிறுத்தத்தில் சாவகாசமாக இங்கும் அங்கும் மக்கள் நடமாடுவதற்கும் அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு போவதற்கும் உரிய அவகாசம் வேண்டும். நீ போர் நிறுத்த காலங்களில் இதெல்லாம் எங்க எக்ரிமெண்ட்ல இல்லைன்னு குண்டு போடுவ. அதனால தான் சொல்றோம், நீ உன்னை நம்ப முடியாதனால சொல்றோம், இந்த ஐநூறு குடும்பங்கள் இங்கிருந்து அங்கு போவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இனி number of prisoners number of பிரிஸ்னர்ஸ்ன்னு சொல்லி எத்தனை இப்போ கைதிகளை க விடுவது, என்பதில் நீ இப்போ கொஞ்சம் பேரை இஸ்ரேலி பிரிசனில் அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்தார்கள். சாதாரண காலங்கள் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி கொலை செய்தார்கள். இஸ்ரேலிய செட்டிலர்ஸ் இந்த வந்தேரிகளை கொலை செய்தார்கள் என்று மரண தண்டனை வழங்கி வைத்திருக்கிறாய். அவர்கள் யாருக்கும் மரண தண்டனை இப்போ கொடுக்கக்கூடாது. அந்த வழக்குகளெல்லாம் பொய்யானவை. ஆகவே அவர்களையும் விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தால் நாம் வந்து இந்த பேச்சுவார்த்தையை பற்றி பேசுவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே ஹமாஸ் சைடு என்ன சொல்றாங்கன்னா, பெரிய முன்னேற்றம் ஒன்றும் இல்லை, ரஃபாவை சொல்லி மிரட்டினா, ஆனால் ரஃபால இப்போ அடு தாக்குதல் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நாங்கள் அங்கே அவங்கள எதிர்த்து அடிக்கிறத எதிர்த்து அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். நேற்றும் பதினா பதிமூணு மாசக்கார் இஸ்ரேல் முழு இது காசா முழுவதும் நடந்ததில் மூணு ரஃபாவின் பகுதியில் நடந்திருக்கிறது. ஆகவே இவர்கள் ரமலானில் தான் நாங்கள் ரஃபாவுக்கு போவோம் என்பதெல்லாம் போய் இப்போதே அவர்கள் பிணந்தின்னு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இஸ்ரேலுக்கு வரக்கூடிய போர்க்கள நஷ்டங்களுக்கு அப்பாவிகளை கொலை செய்வதுதான் ஒரே வழி என அது நினைக்கிறது. அதில் அது வெற்றி பெற முடியாது. நூற்றி ஐம்பது நாட்களுக்கு பிறகும் வலுவாக நின்று சண்டையிடுகிறது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். ஆனால் இஸ்ரேலு குழப்பத்தின் உச்சியில் நின்று கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய மாற்றங்கள் இஸ்ரேலுக்கு உள்ளால் வரலாம். ஹமாஸினுடைய வெற்றியை அல்லது போராளி குழுக்களின் வெற்றியை அது பிரகடனப்படுத்தலாம். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.